உலகத்தில் பூஜிக்கப்பட வேண்டியது யார்? நம்ம ஜக்கி எழுதுகிறார், நல்ல படித்த pandidargal பூஜிக்கப்பட வேண்டியவர்கள். ramanujar எழுதுகிறார், iraivan thirunaamam மட்டுமே நாம் நினைக்கத்தக்கது. அதான் சில பேர் சொல்லுவாங்க, போகிற காலத்தில் சங்கரா சங்கரான்னா என்ன பயன்? உலகின் மிகப்பெரிய பயம் எது? அற்புதமாக swami vivekanandha சொல்கிறார், பணம் என்பது தான் உலகின் மிகப்பெரிய பயம். ஆன்மீக அன்பர்களே, ஜெயா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, நாள்தோறும் நம்முடைய அருள் நேர பகுதியினுடைய ஒவ்வொரு சிந்தனைகள் குறித்தும் நமக்கு ஏராளமான கடிதங்களும் நம்மை சந்திக்கின்ற போதும் உங்களுடைய வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றீர்கள். உங்களுடைய மேலான வேண்டுகோளுக்கிணங்க ஒவ்வொரு நாள் நம்முடைய அருள் நேரத்தினுடைய பல்வேறு பகுதிகளையும் ஜெயா தொலைக்காட்சியினுடைய aanmegam என்கின்ற யூடியூப் சேனலிலும் நம்ம சிறப்பாக அதை ஒளிபரப்புகிறோம். அதை நீங்கள் பதிவிறக்கம் செய்து பார்க்கலாம், பலருக்கும் அனுப்பலாம். பொதுவாக ராமாயணத்தை படிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு சில காலம் ஏற்படும். குறிப்பாக சுந்தரகாண்டம் படிக்கணும்னா அதுக்குன்னு சில நேரத்தை ஒதுக்கி படிப்பாங்க. பகவத்கீதை படிக்கணும் அப்படின்னா அதுக்கு பல மணி நேரம் ஆகும். நாயன்மார் கதைகளை கேட்கறதுக்கோ படிக்கிறதுக்கோ பல காலமாகும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் பாரதத்தையும் ராமாயணத்தையும் பெரிய புராணத்தையும் படித்து தெரிஞ்சு கேட்பதை விட நம்முடைய வாரியார் சுவாமிகள், நம்முடைய மகான் காஞ்சி மகான், நம்முடைய துக்காராம் போன்றவர்கள், இன்னும் சொல்லப்போனால் இன்றைய நவீன உலகத்தில் வாழ்ந்த ramanar, vedhatri maharishi, நம்முடைய 21ஆம் நூற்றாண்டில் கண்கண்ட தெய்வமாக இருந்த ஷீரடி பாபா, ராகவேந்திர சுவாமிகள், துக்காராம், இவை எல்லாவற்றிற்கு மேல் விசிறி யோகி ராம் சரத்குமார் போன்றவர்கள் எல்லாம் சொன்ன கருத்துக்களை சாறு பிடிந்து ஒரு கேள்வி ஒரு விடை, கேள்வி பதிலாக நாம் அவ்வப்போது சிந்தித்து வருகின்றோம். அது என்னென்னா ரொம்ப கேட்கறதுக்கு எளிமை, இனிமை, அடுத்த தலைமுறைக்கு லகுவாக போகும். நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஆன்மீக கருத்துக்கள். கேள்வி கேட்குறாங்க ஒருத்தர், 4 மதங்கள் எவை? அதுக்கு ramanar போன்றவர்கள், ராமகிருஷ்ணர் போன்றவர்கள், நம்முடைய வாரியார் போன்றவர்களுடைய புத்தகத்திலேருந்து தரோம். 4 மதங்கள் எவை? ரிக், யஜூர், சாமம், அதர்வனம். இதை அப்படியே நம்ம நினைவில் வச்சுக்கலாம். உலகின் மிகப்பெரிய பயம் எது? அற்புதமாக swami vivekanandha சொல்கிறார், பணம் என்பது தான் உலகின் மிகப்பெரிய பயம். நீங்கள் அளவுக்கு முன்னாடி மேலே பணம் வச்சுட்டா பயப்படுறதை நம்ம கண்கூடாக பார்க்குறோம். கோவிலின் பூசைகள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. வாரியார் சொல்கிறார், 6 கால பூஜை. நீங்கள் காலையில் கதவு திறந்து நிர்மாலய தரிசனத்திலேருந்து இரவு இறைவனை தூங்கச் செய்கின்ற பள்ளியறை பூஜை வரைக்கும் 6 காலம்போ. இதில் ஒரு கொசுறு செய்தி, 6 கால பூஜையும் இன்றைக்கு எல்லா கோவில்லையும் அதாவது நீங்கள் சாயரச்சை உண்டு, உச்சிகாலம் உண்டு, பள்ளியறை உண்டு, ஆனால் அது எல்லாத்தையும் நம்மளால் பண்ண முடியலன்ட்டு தான் அந்த குறையை போக்குவதற்கு வருஷத்துக்கு ஒரு தடவை brahmorchavam னு திருவிழா. அந்த பிரம்மோற்சவத்திலையும் குறை இருந்தால் அதை போக்குவது பெருஞ்சாந்தி பெருவிழா குடமுழுக்கு. அதை அப்படி வச்சுங்க. இந்த ஜகத்தை எப்படி வெல்வது, உலகத்தை நம்ம ஜெயிக்கணும்னா என்ன வேணும்னு கேட்குறாங்கல்ல, அருமையாக ஒரு வரியில் சொல்கிறார், பொறுமையும் சத்தியமும் மட்டும்தான் ஜகத்தை வெல்ல முடியும். ஒருத்தன் பொறுமையாக இருக்கணும், சத்தியம் தவறாமல் இருக்கணும், அதுதான். தீராத பகை மனிதனுக்கு எது? ஒரு வரியில் சொல்கிறாங்க rama krishnan, காமம் மட்டும்தான் தீராத பகை. எப்போதும் நாம் நினைக்கத்தக்கது எது? எப்போதும் நாம் நினைக்கத்தக்கது எது? ramanujar எழுதுகிறார், iraivan thirunaamam மட்டுமே நாம் நினைக்கத்தக்கது. அதான் சில பேர் சொல்லுவாங்க, போகிற காலத்தில் சங்கரா சங்கரான்னா என்ன பயன்? நம்ம இருக்கின்ற போது தினசரி இறைவன் நாமத்தை சொல்வது, திருக்கோவிலுக்கு போவது, அன்னம் பாலிப்பது, விளக்கு போடுவது, அப்படின்னா என்னன்னா iraivan thirunaamam தான் நாம் எப்போதும் நினைக்கத்தக்கது. நமக்கு நல்ல துணை யார்? அற்புதமாக vedhatri maharishi சொல்கிறார், நல்ல குரு தான் நமக்கு துணை. அதனால்தான் குருவுக்கு மிஞ்சிய கடவுளே இல்லைன்னு நம்முடைய நாட்டில் பழமொழி உண்டு. பெரிய பாக்கியம் எது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு sri sri ravi shankarji எழுதுகிறார், மிகச்சிறந்த உடல் ஆரோக்கியம்தான் நமக்கு சிறந்த பாக்கியம். நீங்கள் அதனால தான் நம்ம முன்னோர்கள் முன்னாடியே சொல்லி வச்சான், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உலகத்தில் பூஜிக்கப்பட வேண்டியது யார்? நம்ம ஜக்கி எழுதுகிறார், நல்ல படித்த panidargal பூஜிக்கப்பட வேண்டியவர்கள். அடுத்து நம்ம இதில் கேட்குறாங்க, சேவிக்கப்பட வேண்டியவர்கள் யார்? நம்மவர்கள்னா நம்ம வாரியார் சாமிட்ட அவர் சொல்கிறார், வள்ளல்களை நாம் சேவிக்க வேண்டும். kankanda dhevathai யார்? உலகத்தில் நம்ம கண்ணுக்கு தெரியாத பல கடவுள் இருக்கும், ஆனால் kankanda dhevathai யார்? அற்புதமாக ஷீரடி பாபா ஒரு வரியில் சொல்கிறாரு, அம்மா தான் kankanda dhevathai. அதனால தான் நம்ம ஊரில் மாத்ரு தேவோபவ, பிதுர் தேவோபவ, குரு தேவோபவ, தாயிற் சிறந்த கோயிலும் இல்லைன்னு சொல்கிறதனுடைய நோக்கமே அதுதான். யாருக்கு தூக்கமில்லை? அற்புதமாக ramanar சொல்கிறார், கோபத்தை உட்கொண்டவனுக்கு தூக்கமில்லை. நீங்கள் எப்போ ஒருத்தன் கோபமாக இருக்கான்னா அவன் சுடுசொல் சொல்லுவான், எல்லாரோடையும் பகைமையை விளப்பான், அவனுக்கு கண்டிப்பாக தூக்கம் குறைவு. யாருக்குடா தூக்கமின்மைனா கோபம் கொண்டவனுக்கு.
moksham எங்கு இருக்கிறது, எப்படி இருக்கிறது? ஒரே வரியில சொல்றாங்க, நல்ல பக்தியில்தான் moksham இருக்கிறது. மோட்சத்திற்கு சொல்ல இறை நாமமே வழி. ஒரே வரி முடிஞ்சு போச்சு. பெரும் செல்வம் உலகத்தில் எது? உலகத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் வச்சிருப்பாங்க செல்வம். ஆனால் பெரிய செல்வம் எதுன்னா திருப்தி. இந்த போதும்னு சொல்கிறான் பாருங்க, அதுதான் பெரிய செல்வம். எதிரா கொடிய வறுமைன்னா நம்ம அவ்வை பிராட்டி எழுதுகிறார், பேராசை என்பதே கொடிய வறுமை. எல்லாருக்கும் நன்மை பயப்பது எது? ஒரு வரியில சொல்லணும். நன்கு பசித்தவனுக்கு நன்கு பசித்தவனுக்கு அன்னம் பாலிப்பதே மிகச்சிறந்த நன்மை என்கிறார்கள். இந்த ஒரு வழி கேள்வி பதில் நம்முடைய வாழ்க்கையை வசந்தப்படுத்துவதும் வளப்படுத்துவது மட்டுமல்ல, நன்னறிப்படுத்துவதும் சிறிய சிறிய சொற்கள் தான். நாம் மீண்டும் சீரிய சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.